அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் கன்னி ராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய அஸ்த நட்சத்திர அன்பர்களுக்கு குரு வக்கர பெயர்ச்சி, சனி வக்கர நிவர்த்தி பலன்கள் இந்த பதிவில் பலன்கள் காணலாம். 2023 வருடம் வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி டிசம்பர் மாதம் சனி பகவான் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சியானார். தற்போது ஒரு 10 மாத காலமாக கன்னி ராசிக்கு 6வது வீட்டிலே சனி பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். இன்னொரு 1.5 ஆண்டு காலம் சனி பகவான் கன்னி ராசி என்பதற்கு 6ஆம் வீட்டிலே சஞ்சாரம் செய்ய போகிறார். சித்திரை மாதம் 18ஆம் தேதி மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சியாகி கன்னிராசிக்கு 9வது வீட்டிலே குரு அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். கோச்சாரத்திலே சனி பகவான் ராசிக்கு 3, 6, 11ஆம் வீடுகளில் வரும்போது அளவு கடந்த நன்மைகள் கிடைக்கும். கோச்சாரத்தில் ராசிக்கு குரு பகவான் 2, 5, 7, 9, 11ஆம் வீடுகளில் வரும்போது எப்பேற்பட்ட கஷ்ட துன்பங்கள் இருந்தாலும், கடன் வறுமை நோயில் இருந்தாலும் அதிலிருந்து மீண்டு வந்துடலாம். பணங்காசு தாராளமாக புரளும். கன்னி ராசி அஸ்த நட்சத்திர அன்பர்களுக்கு 2024 வருடம் அக்டோபர் மாதம் 19ஆம் தேதி முதல் ஐப்பசி மாதம் 2ஆம் தேதி அஸ்த நட்சத்திரத்தை விட்டு கேது பகவான் கடந்து விடுகிறார். அதனால் உங்களுக்கு கேதுவால் ஏற்பட்ட தொந்தரவுகள் நீங்குகிறது. இது உங்களுக்கு நல்ல அமைப்பு தான். உயிர் போய் உயிர் வர மாதிரி. கேது இதுவரை கெடுத்து கொண்டிருந்தார். இனி ஞானமும் உங்களுக்கு மதிப்பு மரியாதை கன்னி ராசி அஸ்த நட்சத்திர அன்பர்களுக்கு உயரப் போகிறது. அஸ்த நட்சத்திரம் சந்திர பகவானுடைய 2வது நட்சத்திரம். காலபுருஷனுக்கு 6வது வீட்டை வழி நடத்துகிறது. ரோண ரோக சத்ரு கடன் சர்வீஸ் ஸ்தானம். சந்திர பகவானுடைய நட்சத்திரங்கள் காலபுருஷனுக்கு 2ஆம் வீட்டிலும் 6ஆம் வீட்டிலும் 10ஆம் வீட்டிலும் அமர்ந்திருக்கிறது. காலபுருஷனுக்கே உன்னதமான வீட்டில் சந்திர பகவானுடைய நட்சத்திரம் அமர்ந்திருக்கிறது. சந்திர பகவானுடைய நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடியவர்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஜனன மகா பிறப்பு முதல் சந்திரமகா திசையாக உங்களுக்கு உதயமாகிறது. பிறக்கும்போதே தாயாருக்கு அதிக கஷ்டங்களை கொடுத்து உங்கள் பிறப்பு அமையும். அதே தொல்லையும் தொந்தரவும் உங்கள் இறுதி வரை தொடரும். தாயார் மேலே அதிக பாசம் உண்டு. ஆனால் தாயாரை மன நிம்மதியாக வாழ விட மாட்டாங்க. தொந்தரவு கொடுத்து கொண்டே இருப்பாங்க.
அஸ்த நட்சத்திரம் காலபுருஷனுக்கு ஆறாவது வீட்டில் அமர்ந்திருக்கிறது. இந்த நட்சத்திரத்தில் ஆண் பிறந்தாலும் பெண் பிறந்தாலும் நல்லா வாட்ட சாட்டமாக உயரமாக வளரக்கூடியவர்கள். சற்று தேராத உடம்பு, சதைப்பற்று குறைவான உடம்புக்காரர்களாக இருப்பார்கள். புத்திசாலித்தனம் நிறைந்தவர்கள். முதுகு கொஞ்சம் கூணு விழுந்த மாதிரி, தலை குனிஞ்ச மாதிரி நடப்பாங்க. இவங்களுக்கு முதுகு வலி, வயிறு சார்ந்த பிரச்சனையெல்லாம் இந்த அஸ்த நட்சத்திர அன்பர்களுக்கு வரும். கன்னி ராசியை வழி நடத்தக்கூடிய நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம். முழு 4 பாதங்களும் உடையப்படாத நட்சத்திரமாக அமர்ந்திருக்கிறது. அஸ்த நட்சத்திர அன்பர்களுக்கு குரு பகவான் சந்திர பகவானுக்கு நட்பு தான். இருந்தாலும் ராசிக்கு குரு பகவான் மாரக பாதகஸ்தானாதிபதியாக வருகிறார். மாரக பாதகஸ்தானாதிபதி கோச்சாரத்தில் எந்த கட்டத்திற்கு வந்தாலும் முதல்ல கஷ்டங்களை கொடுத்து அந்த ராசியின் வழி பாதகங்களை கொடுத்து அதன் பிறகுதான் நன்மையை செய்வார். 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்திலே குரு பகவான் புரட்டாசி மாதம் 29ஆம் தேதி வக்கரகதியில் பின்னோக்கி செல்கிறார். பாக்கியஸ்தானத்திலே குரு பகவான் வரும்போது அது தந்தை ஸ்தானம். கன்னிராசி அஸ்த நட்சத்திர அன்பர்களுக்கு தந்தையிடமோ அல்லது தந்தை வழி உறவுகளிடமோ பகை, போட்டி, விரோதங்கள் ஏற்பட்டிருக்கும். உங்கள் தந்தையாரிடம் எதிர்வாதம், எகடாவாதம், விதண்டாவாதம், பகை விரோதம்லாம் வந்திருக்கக்கூடும். குருபகவான் வக்கரகதியில் பின்னோக்கி செல்லும் பொழுது கன்னிராசி அஸ்த நட்சத்திர அன்பர்களுக்கு சகலவித பாக்கியங்கள் கிடைக்கப் போகிறது. அதாவது வீடு, மனை, நிலம், வண்டி, வாகனம், சொத்து பத்து, நிலம் சேர்க்கை உண்டு. திருமண வயதில் உள்ளவர்கள், வரன் பார்த்து கொண்டிருப்பவர்கள் வரன் செட்டாகும், உடனே திருமணம் நடக்கும். திருமணம் செய்து ஓரிரு வருட காலம் புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். குருபகவான் வக்கரகதியில் பின்னோக்கி செல்லும்போது சகல விதமான பாக்கியங்களை கொடுக்கப் போகிறார். குரோதி வருஷம் ஐப்பசி மாதம் 18ஆம் தேதி, அதாவது நவம்பர் மாதம் 4ஆம் தேதி வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைந்து நேர்கதியில் முன்னோக்கி செல்கிறார். கும்பராசியிலே அமர்ந்திருக்கிறார். கன்னி ராசி அஸ்த நட்சத்திர அன்பர்களுக்கு கோச்சாரத்தில் ஆறாம் வீட்டிலே சனி பகவான் வரும்போது இன்னொரு 1.5 ஆண்டு காலம் உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் காத்து கொண்டிருக்கிறது. மக்கள் மத்தியில் உள்ளூரை விட வெளியூரில் நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்தில், தொழில் செய்யக்கூடிய இடத்தில் உங்கள் பெயர், மதிப்பு, மரியாதை, புகழ் உயரும். 5 கூடியவர் ஆறாம் வீட்டிலே சஞ்சாரம் செய்யும்போது இதுவரை வேலை இல்லாதவர்கள் ஐப்பசி மாதம் 18ஆம் தேதிக்கு பிறகு வேலை தேடினீங்கன்னா வேலை கிடைக்கும்.
வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு பதவி உயர்வு, கூடுதல் சம்பளம், ப்ரமோஷன், எதிர்பாராத தன வரவு பெற்றுத்தரப்போகிறது. நோய் நொடி தொந்தரவு இருந்துச்சுன்னா உடலில் தெரியாமல் இதே நோய் நொடி தொந்தரவு கன்னி ராசி அஸ்த நட்சத்திர அன்பர்களுக்கு இருந்துச்சுன்னா அதெல்லாம் தகுந்த மருத்துவம் நீங்கள் மருந்து மாத்திரை எடுத்துக்கொள்ளலாம். நோய் நொடி அகலும். கடன் காட்சி தொந்தரவு இருந்துச்சுன்னா கடனை கொடுத்து அடைக்கிற அளவுக்கு வருமானம் வரும். உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானம் மிக பலமாக இருக்கிறது. கன்னி ராசி அஸ்த நட்சத்திர அன்பர்களுக்கு ஆறாம் வீட்டின் அதிபதி அசுப கிரகமாக அவர் ஆட்சி பலம் பெற்றிருக்கும் போது கண்டிப்பாக இந்த ஐப்பசி மாதம் 18ஆம் தேதியிலிருந்து உங்களுடைய கவலைகள் உங்களை விட்டு பறந்து ஓடும், கஷ்டங்கள் குறையும். கண்டிப்பாக உங்களுடைய வேலை டபுள் பிரமோஷனை கொடுக்க போகிறது. வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு உடனே வேலை கிடைக்கும். ஒரு கம்பெனியில் பல வருடமாக வேலை பார்த்து கொண்டிருப்பவர்கள் பரமண்டு கிடைச்சா பரவாயில்ல அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு பரமண்டு உண்டு. சர்வீஸ் ஸ்தானம் பலமாக இருக்கும்போது கன்னிராசி அஸ்த நட்சத்திர அன்பர்கள் ஐப்பசி மாதம் 18ஆம் தேதிக்கு பிறகு தடையின்றி வருமானம் உண்டு. கோச்சாரத்திலே ஆறாம் வீட்டிலே சனி பகவான் சஞ்சாரம் செய்யும்போது தன்னுடைய பேர பிள்ளைக்கும் அசையா சொத்து சேர்க்கும் அமைப்பு உண்டு. உங்கள் பேரப்பிள்ளை சொல்லும், என்னுடைய தாத்தா சம்பாதித்த சொத்து, என்னுடைய தாத்தா சம்பாதித்த சொத்து என்று சொல்கிறதென்றால் அது கோச்சாரத்தில் சனி பகவான் 3, 6, 11ஆம் வீடுகளில் வரும்போது மட்டும்தான். இப்போ கன்னிராசி அஸ்த நட்சத்திர அன்பர்கள் குரோதி வருஷம் ஐப்பசி மாதம் 18ஆம் தேதியிலிருந்து உங்களுடைய வருமானம் உயரும். உங்களுடைய சுய சம்பாத்தியத்தின் மூலம், உங்களுடைய உழைப்பின் மூலம் நீங்கள் பணங்காசு சேமித்து நிலபுல சொத்துக்கள் வாங்கக்கூடிய அமைப்பு உண்டு. நல்ல வீடு கட்டலாம், புதிய வண்டி வாகனங்கள் வாங்கலாம். அதற்குண்டான வாய்ப்புகள் வருகிறது. இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஜென்ம நட்சத்திரத்திலே கேது இது நாள் வரை சஞ்சாரம் செய்து கொண்டிருந்தார். ஐப்பசி மாதம் 2ஆம் தேதி ஜென்ம நட்சத்திரத்தை விட்டு கேது பகவான் கடக்கும்போது அஸ்த நட்சத்திர அன்பர்களுக்கு விரய நட்சத்திரமான உத்திர நட்சத்திரத்தில் கேது சஞ்சாரம் செய்யும்போது தொலை தொடர்புகள் மூலம் வெளியூர், வெளியிடம், வெளிநாடு, அயல்நாடுகள் மூலம் பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் வரும்.
கேது என்பது ஞானக்காரகன். உங்கள் அறிவு புத்தியால் கன்னி ராசி அஸ்த நட்சத்திர அன்பர்கள் அயல்நாட்டிலிருந்து வெளிநாட்டிலிருந்து பணம் சம்பாதிக்கக்கூடிய யுக்திகளை நீங்கள் கையாளலாம். அதற்குண்டான வாய்ப்புகள் கேது உங்களுக்கு கொடுக்கிறார். இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஐப்பசி மாதம் 18ஆம் தேதி சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைந்து நேர்கதியில் 6ஆம் வீட்டில் செல்லும் பொழுது கன்னி ராசி அஸ்த நட்சத்திர அன்பர்கள் உங்களுடைய பூர்வீக சொத்துக்கள் மூலம் இதே வழக்கு வில்லங்கம் கோர்ட்டு கேஸு சட்ட சிக்கல் இருந்துச்சுன்னா அதில் தீர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. பூர்வீக சொத்துக்கள் தந்தை காலத்துக்கு பிறகு பாகப்பிரிவினை செய்யக்கூடியவர்கள், அண்ணன் வந்தால் தம்பி வரல, தம்பி வந்தால் அண்ணன் வரல, பங்காளி வரல அப்படின்னு ஒரே சிக்கல் பிரச்சனையில் இருந்தவர்கள் அந்த பிரச்சனையெல்லாம் தீர்ந்து பூர்வீக சொத்துக்களை பாகப்பிரிவினை செய்து கொள்ளலாம். அல்லது பூர்வீக சொத்து பத்திரங்களை பேங்கில் அடமானம் வைத்து கடன் பெற்றவர்கள் அந்த கடனை கட்டிட்டு சொத்து பத்திரங்களை வாங்கிட்டுலாம். நீங்கள் புதுசாக சொத்து நிலம் வாங்குறீங்களோ இல்லையோ, இருக்கின்ற நிலங்களை காப்பாற்றி கொள்ளலாம். கடங்காட்சி கட்டிட்டு இருக்கின்றதை காப்பாற்றிக்கலாம். 6ஆம் வீட்டிலே சனி பகவான் சஞ்சாரம் செய்யும்போது கன்னி ராசி அஸ்த நட்சத்திர அன்பர்களுக்கு அனைத்து வழியிலும் உங்களுக்கு சத்ரு பகை கடன் நோய் தீரப்போகிறது. உங்களுக்கு வேலை கிடைத்து நல்ல வருமானங்களை சனி பகவான் கொடுக்க போகிறார். கன்னி ராசிக்கு நேர் 7ஆம் வீட்டிலே ராகு அமர்ந்திருக்கிறார். கலத்தரஸ்தானத்திலே ராகு இருக்கும்போது கணவன் மனைவிக்குள் எப்போதும் ஒரு பிரச்சனை, சண்டை சச்சரவு அல்லது பிரிந்து போகிறது, ஒரே வீட்டில் இருந்தாலும் பேசாமல் இருக்கிறது, இந்த மாதிரி நிலை ஓடிக்கொண்டிருக்கிறது. ஐப்பசி மாதம் 2ஆம் தேதி ஜென்ம நட்சத்திரத்தை விட்டு கேது கடக்கும்போது பெரும்பாலும் உங்கள் மனக்குழப்பங்கள் தீரும். நீங்கள் உணர்ச்சி வசப்பட மாட்டீங்க, கோவப்பட மாட்டீங்க. கோபதாபங்கள் உங்களுக்கு குறையும். உங்கள் வாழ்க்கை துணையிடம் கருத்து வேறுபாடு இல்லாமல் அனுசரித்து விட்டு கொடுத்து செல்லக்கூடிய ஒரு பக்குவம் உங்களுக்கு வந்துவிடும். கன்னி ராசி அஸ்த நட்சத்திர அன்பர்களுக்கு குரு வக்கர பெயர்ச்சியும் உங்களுக்கு சாதகமாகத்தான் இருக்கிறது. சனி பகவான் வக்கர நிவர்த்தியும் உங்களுக்கு சாதகமாகத்தான் இருக்கிறது. உயிர் போய் உயிர் வர மாதிரி கன்னி ராசி அஸ்த நட்சத்திர அன்பர்கள் ஒரு 18 வருடங்களுக்கு பிறகு ஜென்ம நட்சத்திரத்தை கேது கடக்கும்போது அஸ்த நட்சத்திர அன்பர்களுக்கு உங்கள் மன எண்ணங்கள் தெளிவு பெறும். உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒளி கிடைக்கும். இதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மன கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.